Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கொட்டப்பட்டி கத்திரிக்காய். இதில் குழம்பு செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி முழு காயாக அறுத்துக்கலாம். இந்த மாதிரி கீறி பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கணும். கத்திரிக்காயை அறுத்து அரிசி கழுவுன தண்ணியில் போட்டுக்கலாம். அரிசி கழுவுற தண்ணியில் எதுக்காக போடுறோன்னா கத்திரிக்காய் நிறம் மாறாமல் இருக்கும். 9 கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், 2 தக்காளி பழம் எல்லாமே நறுக்கியாச்சு. கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம், கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பெருங்காயத்தூள், பூடு 10 பல், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நறுக்குனது 1 கப், ஒரு பச்சை மிளகாய். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடு ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நறுக்குன தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு போட்டு தக்காளியை வதக்குனா தக்காளி வேகமாக வதங்கிரும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காயை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. குழம்பு மிளகாய்த்தூள் 3 டீஸ்பூன். குழம்பு மிளகாய்த்தூள் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், இதை ஊற்றிக்கலாம். கெட்டியான தேங்காய் பால் இதையும் ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு தக்காளி வதக்குறப்ப கொஞ்சம் போட்டோம், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்ட் வந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம்.
சுவையான கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு ரெடி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.